சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய.
ஹர நம பார்வதி பதயே.
மகாதேவா.
ஓம் சகனாவவது சகனௌ புனக்து சக வீர்யங்கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அன்னை அருளால் ஸ்ரீ சாதுஓம் சுவாமிகளின் பாடல் தொகுப்பான துறவு 40 என்னும் தலைப்பின் கீழ் உள்ள 40 பாடல்களிலே முதல் 30 பாடல்களுக்கான விளக்கங்களை பார்த்துள்ளோம். இப்பொழுது 31வது பாடல் விளக்கம் காண முற்படுவோம். ஒரு குடும்ப தொல்லையே உண்டு உலகோர்க்கு, இன்னோர் பெருகும் கோடி குடும்ப பெத்தர். வரும் மடத்தால் வாய்ப்பதெல்லாம் துன்பம், மடத்தால் தன்னைத்தானே ஏய்ப்பதெல்லால் வேறொன்றில்லை. சில பேருக்கு இந்த கருத்து ரொம்ப பிடிக்குமே. என்ன சொல்ற? உலகோர்க்கு, உலகத்தில் இருக்கக்கூடிய பற்றுதல் உடைய மக்களுக்கு, இல்லறத்தாருக்கு ஒரு குடும்ப தொல்லையே உண்டு. தொல்லை இருக்குன்னா எப்படி இருக்குது? பாசம் பற்றுக்கள்ல இருக்குன்னா அவங்களோட அந்த ஒரு குடும்பம்தான், அதனால வரக்கூடிய பற்றுதல்கள் தொல்லைகள் தான் அவர்களுக்கு. ஆனால் பெருகும் கோடி குடும்ப பெத்தர், இந்த மடாதிபத்தியத்தை ஏற்றுக்கொண்டு விட்ட சன்னியாசி எப்படிப்பட்டவன்? பெத்தன். பெத்தன்னா பத்தன், பத்தன்னா பற்றுக்களை உடையவன்.
முக்தனுக்கு எதிர் பதம் பத்தன், கட்டுப்பட்டு இருப்பவன், தலைக்குள் சிக்கி இருப்பவன், பாசக்கட்டுக்குள் சிக்கி இருப்பவன் பெத்தன். இப்போ இந்த துறவி ஒரு பெத்தன் ஆகிவிட்டான். வீட்டை திறந்து வந்து நான் எல்லா தலைகளையும் அறுத்தெறிந்து விட்டேன் அப்படின்னு பெருமையாக வந்தான். இங்கே வந்து மட்டத்தை ஆரம்பித்த உடனே, மட்டாதிபதி ஆன உடனே அவன் எப்படி ஆகிவிடுகிறான்? பத்தன். எப்படிப்பட்ட பத்தன்? அதை பெத்தன் பேச்சு வழக்கில் பெலம்மா அப்படிங்கிறோம்ல, அந்த மாதிரி பெத்தன்கிற பத்தன். எப்படிப்பட்ட பெத்தர்? பெருகும் கோடி குடும்ப பத்தர். குடும்பத்தில் இருக்கக்கூடிய இல்லறவாசிக்கு ஒரு குடும்பத்தினுடைய பற்றுக்கள் தான் இருக்கும். மட்டத்தை நடத்தக்கூடிய துறவிக்கு, மட்டாதிபதிக்கு ஒரு கோடி குடும்பம், எத்தனை குடும்பங்கள் அங்கே பக்தர்களாக இருக்காங்களோ அத்தனை தொந்தரவுகள், அத்தனை பற்றுக்கள். வரும் மடத்தால் வாய்ப்பதெல்லாம் துன்பம். மடத்தான் தன்னைத்தானே ஏய்ப்பதல்லால் வேறொன்றில்லை. மடத்திற்கு தலைவனாக இருக்கக்கூடிய துறவி தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்வதை தவிர உண்மையில் வேறு ஒன்றும் செய்யவில்லைன்னுட்டார். இது ஒரு தீவிர போக்கு தான், இல்லைங்கள. ஆனால் ஸ்ரீமத் சுவாமி சித்மானந்த மகாராஜ் போன்ற மகான்கள் இந்த மடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய, தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய சூழல் வாய்த்த போதும் பற்று சிறிதும் இல்லாத வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள். சுவாமிக்கு உடலுக்கு முடியல, அப்போது மருத்துவர்கள்லாம் சீடர்களை கூப்பிட்டு, சுவாமிஜியினுடைய உடம்புக்கு என்ன நோனே எங்களுக்கு தெரியல, எப்போ வேணாலும் மரணம் சம்பவிக்கலாம், அடுத்து யார் பொறுப்புங்கிறதெல்லாம் நீங்கள் யோசிச்சுக்கோங்கன்னு அவ்வளோ தூரம் சொல்லிட்டாங்க. சீடர்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தம். அதை சுவாமிகள்கிட்டையும் சொல்வதை தவிர்க்க முடியலை. இப்படி சொல்கிறாங்கல்ல டாக்டர்ஸு, அதனால டாக்டர்ஸு சாமிகிட்டே சொல்கிறாங்க. முதல்ல சாமிகிட்ட சொல்லலை, சீடர்கள்ட்ட தான் சொல்கிறாங்க. சீடர்கள் இந்த இடத்துல என்ன முடிவெடுப்பது, சுவாமிஜி தான் சொல்லணும், அடுத்து யாருங்கிறத நாங்கள் எப்படி சொல்கிறதுங்கிறாங்க. அப்போ அவங்க மெதுவாக அந்த விஷயத்தை சுவாமிகிட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பித்து அவங்க சொன்ன உடனே சுவாமிஜி சொல்கிறாங்க, இந்த நொடி நான் போகவும் தயார், என் கணக்கெல்லாம் முடித்து வச்சுட்டேன், எதுவுமே பாக்கி இல்லை அப்படிங்கிறாங்க. இந்த நொடியில் மரணம் வந்தாலும் நான் போக தயார்னுட்டார். அப்போது தாமரை இலை தண்ணீராக தான் இருந்திருக்கிறார். இவ்வளவு பெரிய ஸ்தாபனத்திற்கு தலைவராக இருந்த பொழுதும் 14 கிளை ஸ்தாபனங்கள், 47 பள்ளிகள், 7 கல்லூரிகள், இத்தனை இருக்கு. அவர் மனசில் பற்றுதலே, மனத்தில் அது ஏறி உக்காந்துக்கலை.
சுவாமிகளுடைய மனத்தில் அது இடம் பிடிச்சு கொள்ளலை. அதனால் இந்த நொடியும் நான் போக தயார்னு சொன்னார். அதை சொல்லிட்டு அப்புறமும் சொல்கிறாரு, ஆனால் நீங்கள் நல்லா பாருங்க, நீங்கள் சொல்கிறபடி எப்போ வேணாலும் மரணம் வருங்கிற ஸ்டேஜுக்கு இன்னும் வரலையே, இது இன்னும் கொஞ்ச நாள் இருக்குமேங்கிறார். அவருக்கு அதுவும் தெரியுது, இன்னும் கொஞ்ச நாள் நான் வாழ்வேன் அப்படிங்கிறார், இந்த சரீரம் வாழும் அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் 6 வருஷம் கழிச்சு தான் போகிறார். அதுவும் அவருக்கு தெரியுது. ஆனால் அதை பற்றுதலோடு சொல்லலை. நீங்கள் சொல்லக்கூடிய இந்த எதிர்பார்த்து சொல்லக்கூடியது தப்புன்னு அந்த மருத்துவர்களுக்கே சுட்டி காட்டுகிறார். இது போக வேண்டிய காலம் இன்னும் வரலை, இந்த சரீரத்தை உகுக்க வேண்டிய காலம் இன்னும் வரவில்லை அப்படின்னு சொல்கிறார். அதனால் எனக்கு அப்புறம் யாருங்கிறத பற்றியும் அவர் சொல்லலை. சரி, அது தனிக்கதை. அப்போது குட்டிச்சகனாக வாழ்ந்து பற்றில்லாமல் இருக்க முடியும் என்பதை சுவாமி சித்பானந்த மகாராஜ் அவர்கள் காட்டி கொடுத்திருக்கின்றார்கள், நல்ல லட்சிய துறவிக்கு அடையாளமாக. ஆனால் மட்டாதிபதியாக இருந்தால் என்ன ஆபத்து இருக்குது? பக்குவக்குறை உள்ள ஒருவன் மட்டாதிபதி ஆகிவிட்டால் அத்தகைய குறைபாடுள்ள பக்குவத்தை உடைய துறவிக்கு என்னென்ன பிரச்சனை வருங்கிறத இவர் சுட்டி காட்டுறார். இந்த எச்சரிக்கையை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவரவருடைய மனசாட்சிப்படி. அப்புறம் சாதாரண லௌகீக குடும்பத்தாருக்கு தனது ஒரே ஒரு குடும்பத்தின் தொல்லைதான் உண்டு. ஆனால் இவ்வாறு மட்டாதிபதி ஆனவனோ பல கோடி குடும்ப தொல்லைகளை உடைய ஒரு பத்தன், பந்தப்பட்டவன் ஆவான். வந்து சேரும் மட்டாதிபத்தியத்தால் உண்மையில் வந்து சேர்வதெல்லாம் துன்பமே. டொனேஷன் நிறைய கிடைச்சிச்ச உடனே சந்தோஷப்படுறோம்ல? இல்லை, டொனேஷன் நிறைய கிடைச்சா அத்தனைக்கு வேலை பார்த்தாகணும், நீ அமைதியாக தியானம் பண்ணுறது குறைஞ்சி போயிடும். அதனால் நிறைய டொனேஷன் கிடைக்கிறது பெரிய வாய்ப்புன்னு நினைக்காதே துறவியே. எனவே ஒருவன் மட்டாதிபதி ஆகும் செயல் தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்வதை தவிர வேறொன்றும் இல்லை. அடுத்த ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். இதுவும் கூட நாம் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை இங்கே பிரயோகிக்கிறார். ஆசிரமன் தாபனங்கள் ஆக அமைப்பதெல்லாம் சிரமத்தை விலைக்கு வாங்குவதே. பேசி பிரசங்கத்தால் பொருளை பேணி இவை செய்தல் சரசமிடல் பாம்பினிடம் சார்ந்து. இப்போ குட்டிச்சகனாக மட்ட அதிபதியாக இருக்கக்கூடிய துறவிக்கு இருக்கக்கூடிய ஆபத்தை இன்னொரு உதாரணத்தின் மூலம் விளக்குகிறார். ஆசிரமங்கள், பொது ஸ்தாபனங்கள் போன்றவற்றை உருவாக்குவதெல்லாம் நல்ல முமுட்சுவின் போக்கிலிருந்து பார்த்தால் எண்ணற்ற துன்பங்களை விலைக்கு வாங்கி கொள்ளும் செயலே ஆகும்.
நீ என்ன பண்ணுற? ஒரு மட்டத்துக்கு அதிபதியாக தலைவனாக இருக்கக்கூடிய பெருமைமிக்க நிலையை பெறுகிறேன் என்று நினைக்காதே, அவ்வளவுக்கு அவ்வளவு துன்பத்தை வாங்கி கொள்ளுகிறாய் என்று புரிந்து கொள். ஒரு முமுட்சு, சரி, அப்படி மட்டாதிபதி ஆறத்துக்கு மடத்தை விரிவுபடுத்துவதற்கு இவனுக்கு பணம் எங்கேருந்து வருது? அது வழக்கமாக இந்த காலத்தில் செய்யக்கூடிய ஒன்றை இங்கே சுட்டி காட்டுகிறார் சாதுஓம் சுவாமிகள். மேடை மேடையாக போய் பேசுகிறாராம், வெவ்வேறு ஊரில் போய் பேசி அதுக்கு தட்சணை கொடுப்பாங்கல்ல, அதை வாங்கி சேர்த்து இவன் மட்டத்தை விரிவுபடுத்துகிறான். இது அடுத்த ஒரு ஆபத்து. அதனால் பெரிய சுவாமிஜி வந்து அந்தர்யோகம் நடத்துறதுக்கு ரூபா வாங்கவே மாட்டாங்க. அது எப்போவுமே ஆத்ம ஞான தானம் தான். அன்னதானம், அறிவு தானம், ஆத்ம ஞான தானம். போக்குவரத்துக்கு அவங்க ரூபா கொடுத்தாங்கன்னா வாங்கிப்பாங்க. ஆனால் இந்த நடத்தி கொடுத்ததுக்கு பணம் கொடுன்னு கேட்க மாட்டாங்க. ஒரு முமுட்சு மேடை மேடையாய் ஏறி ஊராருக்கு பிரசங்கம் செய்து அதனால் பொருள் திரட்டி அப்பொருளால் ஆசிரமங்கள் பொது ஸ்தாபனங்கள் உண்டாக்குவது இது எப்படிப்பட்டது, எவ்வளவு ஆபத்தானதுங்கிறதுக்கு என்ன உதாரணம் கொடுக்கிறார்? ஒரு விஷ பாம்பினிடம் போய் விளையாடுவதை ஒக்கும். பாம்பினிடம் சார்ந்து சரசமிடல், ஆபத்து தெரியாமல் விளையாடுவது, அதான் அங்கே சரசமிடல்னு சொல்கிறார். சரசமாடுவதுன்னு விளையாடுவது ஆபத்து தெரிஞ்சுக்காமல் பாம்போடு விளையாடுவது போலத்தான். சமீபத்தில் ஒரு செய்தி பார்த்தோம். என்ன அப்படின்னா, ஒரு தன்னார்வலராக ஒருத்தர் பாம்பு பிடிக்கிற வேலையை கற்றுட்ருக்கிறார். யார் வீட்டில் பாம்பு உள்ளுக்குள்ளே வந்துருச்சு, ஒளிஞ்சிருக்கு, வெளியில் வரமாட்டேங்குது அப்படின்னா அவரை கூட்டிகிட்டு வந்து அவர் அந்த பாம்பை பிடிச்சிடுவாராம், கொல்லாமல் எடுத்துகிட்டு போயிடுவாராம். அப்புறம் வன அலுவலர்கிட்ட கொண்டு விட்டுருவார். அப்படி ஏதோ பண்ணிகிட்ருக்கிறார். அப்படி ஒரு வீட்டில் பாம்பு வந்துருச்சு. அப்புறம் இவரை கூப்பிட்டாங்க, வன அலுவலர்களுக்கும் சொல்லிட்டாங்க, அவங்களும் வந்திருக்காங்க, இந்த தன்னார்வலரும் வந்திருக்கிறார். அப்புறம் எல்லாருமா சேர்ந்து அந்த பாம்பை பிடிச்சிட்டாங்க. உடனே இவர் சொல்கிறார், இந்த தன்னார்வலர், இந்த பாம்பை நான் பார்த்துக்கிறேன், இனிமேல் நீங்கள் போங்கன்னு வந்தவங்க வந்து வன அலுவலர்களில் தீயணைப்பு படையினர், நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னுட்டார். சரி, அவங்களும் போயிட்டாங்க. இந்த மனுஷன் என்ன பண்ணினாரோ தெரியல, அந்த பாம்பை பிடிக்கிறேன்னு போய் அது இவரை கொத்தி செட்டே போயிட்டார்.
அப்போ அந்த பாம்புட்டு அவர் என்ன பண்ணினார்? சரசமிடல், ஆபத்து தெரியாமல் விளையாடி விட்டார். அது உயிரை காவு வாங்கிவிட்டது. இது பாம்பு குத்தி ஒருத்தன் செத்து போனான்னா அது நமக்கு புரியுது. நீ மட்டாதிபதியாகி உனக்கு நீயே துன்பத்தை விலக்கி வாங்கி கொள்ளுகிறாய் என்பதை எப்போது தெரிந்து கொள்வாய் என்று துறவியை பார்த்து கேட்கின்றார் ஸ்ரீ சாதுஓம் சுவாமிகள். அப்போது இந்த குடிசையில் இருக்கிறது கூட தப்பா, அப்போ என்னதான் செய்யறது? அப்போ ஒரு துறவி எப்படித்தான் வாழணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு நம்ம சாதுஓம் சுவாமிகளை கேட்போம்னு வச்சுக்கோங்களேன். அவர் நமக்கு ஒரு பதில் சொல்கிறார். என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். தன்னந்தனியாய் தரணிக்குள் வந்த நீ தன்னந்தனியாகத்தான் வாழ்ந்து தன் உண்மை யாது என்று அறிந்து அடங்கில் யாவர்க்கும் பேருதவி ஈது ஒன்றே ஆதலால் அறிவாய். ஆதல் அறிவாய். அதாவது அவர் சொல்கிற, இந்த பாரு, நீ எதுக்கு இடமிடமாக போய் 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 உபன்யாசமெல்லாம் பண்ணிட்டு வர, பிரசங்கம் பண்ணிட்டு வர? அவர்களுக்கு உதவி செய்யணும்ல, மக்களுக்கு நல்லதை எடுத்து சொல்லணும்ல, அதுக்கு தான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறேன். அந்த துறவிக்கு இவர் என்ன பதில் சொல்கிறார்? இங்கே பாரு, நீ இந்த உலகத்துக்கு வரும்போது எத்தனை பேருக்கு பிரசங்கம் பண்ணிக்கிட்டு வந்த? நீ தனியாக தான் வந்த. போகும்போது எப்படி போக போகிற? தனியாக தான் போக போகிற. அதனால வாழ்ந்திருக்கும் போது முடிந்தளவு தனியாக இருந்துரு. அவங்களுக்கு நான் உதவி செய்கிறேன், இவங்களுக்கு உதவி செய்கிறேன், அவங்களுடைய வினையை போக்குறேன், அவங்களுடைய பந்தத்தை நீக்கிறேன்னு சொல்லி நீ போய் பந்தத்தில் விழுந்துக்காதே அப்படிங்கிறார். தன்னந்தனியாய் தரணிக்குள் வந்த நீ தன்னந்தனியாகத்தான் வாழ்ந்து, சரி அப்போ சும்மா தனியாக வாழ்ந்து சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கி கழிச்சிடலாமா? நான் இல்லை, தன் உண்மை யாது என்று அறிந்து அடங்கில். உன்னை பற்றிய உண்மை என்ன? நீ இந்த உடல் அல்ல, மனமல்ல, ஆன்மா. நீ இந்த அன்னமயமான தூல உடல் அல்ல, பிராணமய கோஷம் அல்ல, உணர்ச்சிகளுக்கு இருப்பிடமாய் அலைப்பாயும் தன்மையதாய் சந்தேகம் கொள்ளுவதாய் கற்பனை கொள்ளுவதாய் விளங்குகின்ற மனோமய சரீரமும் நீ அல்ல. தீர்மானிக்கும் தன்மையதாய் இப்படித்தான் என்று உறுதிப்படுத்துகின்ற புத்தி ஆகிய விஞ்ஞானமய கோஷமும் நீ அல்ல. அறியாமையில் அழுந்தி கிடந்த ஆனந்தமாயிருக்கின்ற ஆனந்தமய கோஷமும் நீ அல்ல. இவை அனைத்துக்கும் ஆதாரமாய் அப்பாலும் இருக்கின்ற ஆத்மஸ்வரூபமே உன் உண்மை இயல்பு. இதை தான் அறிந்து கொள்வதற்காகத்தான் இந்த தன் உண்மை, உன்னை பற்றிய உண்மையை அறிந்து கொள்வதற்காகத்தான் நீ இந்த உலகுக்கு வந்து துறவி என்கிற வாழ்க்கை முறையை தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய உண்மை இயல்பு நிஜஸ்வரூபம், அதை தெரிந்து கொள்வதுதான் உன் லட்சியமே ஒழிய உலகத்திற்கு பிரசங்கம் செய்வது அல்ல.
என்ன அப்புறம் தன் உண்மை யாது என்று அறிந்து அப்போ என்ன செய்யணும்னா அடங்கில் தன்னை பற்றிய உண்மையை தெரிந்து கொண்டு மனமானது அலைந்து திரியாமல், பேய் போல் அலைந்து திரியாமல் அடங்கி இருப்பதற்கு கற்றுக்கொண்டால் அதுவே உண்மை துறவின் அடையாளம். யாது என்று தன் உண்மை யாது என்று அறிந்து அடங்கில், அப்படி நீ அடங்கி இருந்த அப்போ உலகத்துக்கு நீ எதுவும் செய்ய வேண்டாமான்னா, நீ அப்படி தன்னடக்கம் பெற்ற நல்ல துறவியாக, தன்னை உணர்ந்த துறவியாக வாழ்வதே பிறருக்கு உதவி, போய் பேசணுங்கிற அவசியமே கிடையாதுன்னுட்டார். இதுதான் ஞான மார்க்கத்தில் வெகு தீவிரமாக போகக்கூடிய, இந்த உபன்யாசம் பண்ணுற வேலை கூட கூடாதுன்னு சொல்லக்கூடிய துறவியனுடைய போக்கு. ஆனால் அவரே இத்தனை புஸ்தகம் இவ்வளவு பாட்டுக்கள் எழுத வச்சுட்டாங்க, போய் போய் கேட்குறாங்க, அப்புறம் என்ன பண்ணுவார்? சொல்லிக் கொடுப்பார். ஆனால் அப்போ இதில் இவர் பாட்டு எழுதணும்னு தப்பான்னா அப்படி இல்லை. கீதையில் இதுக்கு அழகான பதில் சொல்லியிருக்கிறார் ஸ்ரீகிருஷ்ணன். சர்வாரம்ப பரித்யாகி, தானாக எந்த செயலையும் துவக்க மாட்டான். ஏற்பாடு பண்ணிட்டு போவாங்க, என்னை பேச கூப்பிடுங்கன்னு யார் மூலமாக சொல்லி ஏற்பாடு பண்ணிடுவாங்க பேசுறதுக்கு. அப்படி பண்ணக்கூடாது, கூப்பிட்டா சொல்லு. அது பொருள் சம்பாதிப்பதற்கு ஒரு வழியாகவும் வைத்துக்கொள்ளக்கூடாது பேசுவதை. அப்போ இவர்கிட்ட நச்சரித்து நச்சரித்து பிடிங்கிறது தான் இந்த பாட்டுக்கள்லாம். பக்தர்கள்லாம் சந்தேகங்கள் கேட்டு அவங்க வந்து சாதனம் பண்ண முடியாமல், நான் யார் விசாரம் செய்ய முடியாமல் தடுமாறுறதை பார்க்கும்போது இவரே இறக்கப்பட்டு இந்த பாட்டுக்கள்லாம் எழுதி விளக்கம் கொடுத்துருக்கிறார். பல கடிதங்களில் விளக்கம் கொடுத்துருக்கிறார். அதெல்லாம் திரட்டி எடுத்து தான் ரமண வழி அப்படின்னு புஸ்தகமாக போட்டிருக்கிறார். அப்போ இவர் என்ன தானாக போய் உலகுக்கு உபதேசிக்க முற்படவில்லை, துறவி அதை செய்ய மாட்டான். பெரிய சுவாமிஜியும் அதுதான். ஆனால் அந்தந்த எந்த ஜீவன் எப்படி இந்த உலகத்துக்கு பயன்படணும்னு பராசக்தி ஒரு திட்டம் போட்டிருக்காளோ அந்தப்படி அவர்களை தூண்டி செயல்படுத்துகிறாள். அதனால் அந்தர்யோகங்கிற ஒரு ஆன்மீக நடைமுறை இந்த உலகத்துக்கு கொடுக்கணுங்கிறது சுவாமிஜியினுடைய வந்த நோக்கம், வந்த வேலை. அதனால் அதை அவர் செய்கிறார். அதில் கூட அவர் நிதானமாக தான் இருப்பார். தன்னுடைய ஆசைக்கு போக மாட்டார், விருப்பத்துக்கு போக மாட்டார். தேவையை உணர்ந்து செல்லுவார், அழைத்தால் செல்லுவார்.
அதனால தன்னை அறிந்து அடங்கி இருப்பதே ஒரு துறவி இந்த உலகுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய பேருதவின்னு சொல்கிறார். தன் உண்மை யாது என்று அறிந்து அடங்கில் யாவர்க்கும் பேருதவி ஈது ஒன்றே. இதுதான் உண்மையான உதவி ஆகிறது, உலகுக்கு துறவி செய்யக்கூடிய உதவி ஆகிறது என்று அறிந்து அப்போ என்ன செய்யணும்? அந்த துறவி அடங்கி இருக்க வேண்டும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சகனாக ஒரு இடத்தில் இருந்து கொண்டு மட்டாதிபதி ஆவது அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து அடுத்த தலைப்புக்கு வந்தாச்சு. இப்போ என்ன பேசுறது, உபன்யாசம் நிகழ்த்துவது, அதன் மூலம் உலகுக்கு சேவை செய்வது அப்படிங்கிற ஆசையெல்லாம் உனக்கு வேண்டாம். நீ உன்னை உணர்ந்து இருக்கிற இடத்துல இருந்தால் அதுவே பேருதவின்னுட்ட. இதுதான் துறவி ஒருவன் விரும்பி செய்ய வேண்டியது. மற்றதெல்லாம் பராசக்தி ஆட்டுவிக்கிற பிரகாரம் ஆட வேண்டியது. இன்னொன்று சொல்கிறார், ரொம்ப சிந்தனைக்குரிய பாடல் இது. துறவிக்கு வேந்தன் துரும்பு ஆதலாலே துறவி அரசியலில் தோயேல். துறவி அரசியலில் தோயக்கூடாது. தண்ணியில் தோய்ந்து மூழ்கி குளிக்கிறோம் பாரு, அதை மாதிரி அரசியலில் மூழ்கி விடாதே அப்படிங்கிறார். அறவே சமூகத்து உரிமையையும் தான் துறந்தோனாகி அமோகமாய் வாழ அறிந்து கொள். துறவி ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும். எதற்கு? ஒன்றுமில்லாமல் மினிமத்தில் குறைந்தபட்சத்தில் வாழணும், அது அமோகமான வாழ்க்கைன்னு தெரிஞ்சுக்கணும். அமோகம்னா என்ன? அளப்பரிய செல்வம் கிடைப்பது. துறவிக்கு அளப்பரியதாக கிடைக்கிறது எதுன்னா மினிமத்தில் வாழ்வது. இந்த மினிமத்தில் வாழ்வது என்ன இப்போ அதை ரொம்ப சொல்கிறாங்க. துறவின்ட்டு இல்லை, மக்கள் பொதுவாக அதை கடைப்பிடிக்கணும்னு மேல்நாட்டெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அவர்களுக்கு ரொம்ப இந்த செல்வத்தை அனுபவித்து அனுபவித்து அது வேண்டாங்கிற அதனுடைய துன்பத்தை உணர்ந்து எப்படி உண்மையிலே மனசு விடுபட்டு துன்பத்திலிருந்து விடுபட்டு இருக்கலாங்கிற வழியை அவங்க தேடி ஒன்றை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கு பேர் இப்போ என்ன சொல்கிறாங்க? மினிமலிசம், குறைந்தபட்சத்தில் வாழ்வது. இதுக்கு அழகான அருமையான விளக்கம் ஸ்ரீ ரமண பகவான் கொடுத்துருக்கிறார். ஒரு தரம் காவியக்கண்ட கணபதி சாஸ்திரிகள் ஒரு தரம் ரமண மகர்ஷிகிட்ட போய் சொல்கிறார், பகவானே, நான் பலவித பரிசோதனைகள் மேற்கொண்டு ஒரு விஷயத்தை தெரிந்து கொண்டு விட்டேன். என்னப்பா? நாம் இந்த உடம்புல உயிர் ஒட்டி நல்லா வாழ்வதற்கு மாதத்துக்கு 3 ரூபா போதும் சாமின்னார். எவ்வளோ ஒரு குறைஞ்சபட்சத்தில் வாழறார்.
அவர் இல்லறத்தார் தான். ஆனால் அவர் சொல்கிறார் 3 ரூபாயில் வாழ்ந்தால் போதும். அப்போ எவ்வளோ தூரத்துக்கு அவர் தன்னுடைய தேவைகளையும் ஆசைகளையும் விட்டு விட்டு இருக்கிறார். இது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை. ஆனால் அதுக்கு இவர் என்ன தெரியுமா பதில் சொன்னார்? ஓய், நீர் வாழ்வதற்கு இந்த உடம்பே அவசியம் இல்லை, அப்புறம்ல இந்த உடம்புக்கு 3 ரூபா வேணுமா 30 ரூபா வேணுமான்னு பார்க்கறது. என்னத்தை சொல்கிறது? குருதேவருக்கு அவர் அந்த கோயில் பூசாரியாக இருந்தார். அப்புறம் அவர் ரொம்ப பக்தி மேலிட்டு போயிட்டார், எங்கேயோ போயிட்டார், வேற லெவலுக்கு போயிட்டார். உடனே இனிமேல் இவரெல்லாம் பூசாரியாக வச்சுருந்தா பூசை ஒழுங்காக நடக்காதுன்னு தெரிஞ்சு, வேண்டாம் நீங்கள் இனிமேல் பூசை வேலையெல்லாம் பார்க்க வேண்டாம், ஆனால் நீங்கள் இங்கேயே இருந்துக்கலான்னு சொல்லிட்டாங்க. அப்பாடான்னு அவர் உட்காந்துட்டார். அப்போ அவருக்கு ஏதாவது செலவுக்கு வேண்டி இருக்குமேன்னு ஒரு பென்ஷன், என்ன ஓய்வூதியம் கொடுத்தாங்க. யார்? அந்த எஜமான ஜமீன்தார், அந்த கோயிலை கட்டின அந்த ஜமீன்தார் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர் ஒரு 7 ரூபா மாதத்துக்கு அவருக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஏற்பாடு பண்ணினாங்க. அப்போ ஒரு குருதேவரை தெரிஞ்ச ஒருத்தர் கேட்குறார், டக்கூர் அந்த 7 ரூபாய் எங்கே இருக்குது? தெரியல, இந்த அங்கே இதில் மாடப்பறையில் வைக்க சொன்ன வச்சுருப்பாங்க பாரு. இவருக்கு தெரியல, அதை வச்சார் வைக்கல, அதை பற்றி கவலை இல்லை. அந்த 7 ரூபா இருக்கா போச்சா, யார் எடுத்துக்கிட்டாங்களா, கவலை கிடையாது. அவர் எப்படி வாழறார்? அவர் உடம்புல துணி இருக்கிறதும் பூணூல் இருக்கிறதும் கழண்டு போகிறதும் தெரியவே இல்லை அவருக்கு. அப்படிப்பட்டவர் இந்த 7 ரூபாய் யாரை கொண்டு வந்து எங்கே வச்சாங்கன்னு எங்கே கவலைப்பட? எப்பா அவங்கெல்லாம் துறவுக்கு எப்படி ஒரு அருமையான இலக்கணமாக வாழ்ந்து காமிச்சு போயிட்டாங்க. அடடடடடடா. அதனால துறவிக்கு வேந்தன் துரும்பு, இது ஒரு பழமொழியாகவே தமிழ்நாட்டில் இருக்குது. ஆதலாலே துறவி அரசியலில் தோயேல், அரசியலில் ஈடுபடாதே, அதில் போய் மூழ்கி போயிடாதே, ஈடுபடாதே. ஏன்னா அறவே சமூகத்து உரிமையையும் தான் துறந்தோனாகி, அதாவது ஒரு நாட்டிலே அந்த ராஜ்யத்தினுடைய அரசாங்கத்தினுடைய குடிமகனாக இருக்கக்கூடியவனுக்கு சில சலுகைகளை அந்த அரசாங்கம் வழங்கும். இலவசமாக இந்த ரூபா ஒவ்வொருத்தருக்கும், விவசாயிக்கு ஒரு இலவசம், அப்புறம் என்ன முதியோர் பென்ஷன், அப்புறம் விதவைகளுக்கு பென்ஷன், இப்படியெல்லாம் கொடுக்கும். இதெல்லாம் வந்து அங்கே இருக்கக்கூடிய குடிமக்களுக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகள். துறவி இதெல்லாம் எதையும் நாடக்கூடாது, ரேஷன் வாங்குறது உட்பட. எப்படி இருக்கணும்னு சொல்கிறாங்க பாருங்க. அரசாங்கம் கொடுக்கக்கூடிய உரிமைகளை எல்லாம் நாடாதேன்னுட்டார். சமூகத்து உரிமையையும் தான் துறந்தோனாகி, அப்போ என்ன பண்ணுவ நீன்னா அமோகமாய் வாழ். பொருள் இல்லாமல் இருப்பதால் தான் நீ அமோகமாக வாழ்கிறாய் என்று துறவியே தெரிந்து கொள்ளுவாயாக.
அப்போ நம்மெல்லாம் என்ன தான் பண்ணுறதுன்னா, எப்போ என்ன கிடைச்சாலும் அதுவே பஞ்சபட்ச பரமான்னம்னு திருப்தியாக இருக்கிறத தவிர வேறு ஒன்றுமே செய்யறதுக்கில்லை. எந்த சூழலிலும் திருப்தியும் சந்தோஷமும் மாறாது வாழ்ந்து விட்டால் நீ குட்டீச்சகன், பகூத்தகன், என்ன மட்டாதிபதி, மண்ணாங்கட்டி எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். மனசில் மட்டும் எதிர்பார்ப்பு ஆசை இருக்கவே கூடாது. ஆனால் புறச்சூழல் கொஞ்சம் பாதிக்கிற அளவுக்கு நீ இன்னும் பக்குவத்தில் கொஞ்சம் கீழே இருந்தீன்னா ஜாக்கிரதையாக இருந்துக்கோ, அந்த சூழலை சரியாக அமைச்சுக்கோ. உன் பக்குவம் கொஞ்சம் நல்ல ஒரு, அதாவது குருதேவர் சொல்கிறார், உன்னுடைய மனசு 51 பங்கு கடவுளை நாடி 49 பங்கு உலகத்துக்கு திரும்பினா நீ கொஞ்சம் தப்பிச்சுட்ட அப்படிங்கிறார். 2% கூட போச்சுல்ல, அப்போ கடவுள் தானே அதிகம். அப்புறம் நீ என்ன பண்ண, அந்த 51லேயே வச்சிருக்காம அதை கூட்டிக்கிட்டே போனீன்னா உலகத்துலேருந்து உனக்கு ஆபத்து கிடையாதுங்கிறார். அந்த மாதிரி 51% மனசு கடவுளை நாடி திரும்பி விட்டதா என்று அவரவர் தற்சோதனை செய்து கொள்ள வேண்டும். குறிப்பாக துறவிகள் எவ்வளவு தூரம் மனசு கடவுளை நாடி திரும்பி இருக்குன்னு பார்த்து அந்த சதவிகிதத்தை அதிகரித்து கொண்டிருக்க வேண்டும். அதுதான் வாழ்க்கை, உண்மையான துறவு வாழ்க்கை. அதனால நீ சமூகத்தில் வாழக்கூடிய குடிமக்களுக்கு அரசாங்கம் கொடுக்கக்கூடிய சலுகைகள் எதையும் நாடாதவனாக மிக மிக எளிய வாழ்க்கையில் அமோகமாக வாழ்ந்திடுவாய் என்று துறவி குட்டிச்சகனாக இருந்தாலும் எப்படி இருக்கணுங்கிறத சொல்கிறார். ஒரு அருமையான விளக்கங்கள் துறவுக்கு. இன்னும் பாடல்கள் இருக்கின்றன. அன்னையின் அருளால் அந்த மீதி பாடல்களுக்கான விளக்கத்தை இனிவரும் வகுப்புகளிலே பார்ப்போம். ஹர நம பார்வதி பதயே. ஓம் ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதாரவரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ.
ரொம்ப ரெண்டு கிளாஸ் எடுப்பேன். இதுவே 55 நிமிஷம்.
அதுமா இது இந்த ஃபோன் இங்கே ரெக்கார்ட் பண்ணும்போது எனக்கு ஆடியோ மட்டும்தான் எனக்கு தெரியும். இது 45 நிமிஷம் ஆனப்புறம் தான் நான் எனக்கே நினைவு வந்தது. நீ பக்கத்துலேருந்து ஒரு க்ளூ கொடுத்துருந்தா நான் முடிச்சிருந்திருப்பேன். இப்போ 1 மணி நேரமாக போச்சு. நீ தான் கட் பண்ணி எப்படியாவது போட்டுக்கணும்.
ஸ்டாப் பண்ணுங்க.
அவ்வளோ கஷ்டம். வீடியோலாம்பா.